ஓகே.
இப்போது இந்த உருளைக்கிழங்கு ஸ்லைஸாக கட் பண்ணி தோசை தவாவில் போட்டு இது என்னங்க பண்ணுறது? அட சொல்லுங்க, உங்களுக்கு பெரிய குக்குன்னு மதித்து கேட்டால் சரி நானே சொல்லிக்கிறேன். தோசை தவாவில் உருளைக்கிழங்கு ஸ்லைஸாக கட் பண்ணி அப்படியே லைட்டாக வதக்கிறது. லைட்டாக எண்ணெய் ஊற்றுவீங்களா நெய்யா? லைட்டாக எண்ணெய் எண்ணெய் ஊற்றி லைட்டாக ஒரு வதக்கு. அது ஒரு ஸ்க்ரிப்பியா, அது என்னங்க ஸ்கிரிப்பியா ஸ்க்ரீன்ஷாவா, அதை கொஞ்சம் லைட்டாக மொறு மொறுன்னு ஆனோடனே அதை அப்படியே எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் உப்பு,
வேகுது வேகுது.
அதுக்கப்புறம் லைட்டாக கொஞ்சம் உப்பு மிளகாத்தூள் போட்டு அப்படி ஒரு வதக்கு, இப்படி ஒரு வதக்கு. ஏங்க சும்மா ஒரு கட்டிங்கை ஊற்றி வச்சுட்டு அதை அப்படியே ஒவ்வொரு பீஸாக எடுத்து சாப்பிட்டா அடாடா என்ன டேஸ்ட்டாக இருக்குல்ல. இது பேர் என்னங்க வைக்கிறது? உருளைக்கிழங்கு சிப்ஸா? அது ஏதாவது பேர் சொல்லுங்கள், பேர் வைக்கணும். சரி, உருளைக்கிழங்கு வேகாத சிப்ஸ். ஓகே. ஆனால் டேஸ்ட்டு செம்மையாக இருந்துச்சுங்க, உண்மையை சொல்கிறேன், சூப்பராக இருந்துச்சு. Very nice. இது எப்படின்னா நம்ம ஒரு வத்தலுக்கு பதிலாக இது யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. நன்றி, வணக்கம்.
காமெடி பண்ணாதீங்க,
நீங்களும் இதே மாதிரி டேஸ்ட் பண்ணி பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள்.
காமெடி பண்ணாத, காமெடி பண்ணாத.